நடிகர் விமல் நடிப்பில் வெளியான களவாணி திரைப்படத்தில் விமலுக்கு தங்கையாக நடித்த நடிகை மனிஷாவின் தற்போதைய புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தை ஆக்கிரமித்து வருகின்றன. தமிழ் சினிமாவில் களவாணி படத்தில் பிரபலமானவர்தான் நடிகர் விமல். இப்படத்தின் வெற்றி மூலம் பல படங்களில் நடித்தார். அதேபோல் இப்படத்தில் விமலுக்கு ஜோடியாக நடித்த ஓவியாவும் இப்படத்திற்கு பின்னர் பிரபலமானார். இந்த படத்தில் விமலுக்கு தங்கையாக நடித்தவர்தான் நடிகை மனிஷா பிரியதர்ஷினி. தனது தாயின் கனவை நிறைவேற்ற அவர் கலெக்டராக சிவில் சர்வீஸ் தேர்வு பயிற்சியில் இருக்கிறார். ஆனால் அதற்கான பயிற்சி கட்டணம் கட்ட முடியாமலும் புத்தகம் வாங்க முடியாமலும் தவித்து வந்தார். இது குறித்து கேள்விப்பட்ட நடிகர் ஜெய் மனிஷாவை அழைத்து அவரது ஆர்வத்தை பாராட்டி அவருக்கான கல்வி செலவுக்கு உதவியதாகவும் தகவல் வெளிவந்தது. இந்த நிலையில் மனிஷாவின் தற்போதைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் களவாணி படத்தில் தங்கையாக நடித்தவரா, தேவதை போல் மாறிட்டாங்களே என கமெண்ட் செய்து வருகின்றனர்.